தாராபுரத்தில் தனியார் உணவகத்தில் இருந்து வரும் கழிவுநீர் பொது வழிப்பாதையில் செல்வதால் பொதுமக்கள் அப்பகுதியில் செல்ல அச்சம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பேருந்து நிலையத்தின் வடபுறம் உள்ள பள்ளிவாசல் அருகே வெகு காலமாக சாலை சரியான முறையில் பராமரிக்காமல் இருந்த நிலையில் தற்போது அவற்றை சரி செய்து புதிதாக தார் சாலை அமைக்கப்பட்டு தாராபுரம் நகராட்சி நிர்வாகம் சரியான முறையில் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. அப்பகுதியில் பள்ளிவாசல், பேருந்து நிலையம், வணிகங்கள், கடை வியாபாரிகள், தொழில் நிறுவனங்கள் உள்ளிட்ட அனைத்து வகையான கடைகளும் இங்கு செயல்பட்டு வருகின்ற நிலையில் அவ்வழியே பொதுமக்கள் அடிக்கடி சென்று வர ஏதுவாக இப்பாதை இருந்து வருகின்றன. இந்த நிலையில் தற்போது தனிநபருக்கு சொந்தமான திருப்பூர் மெஸ் மற்றும் ஜோதி மஹால் என்ற பெயரில் நடத்தி வரும் ஹோட்டலில் இருந்து வெளியே வரும் கழிவு நீரை முறையாக பராமரிக்காமல் சாலையிலேயே விட்டுவிடுகின்றனர். இது அறிந்தும் ஹோட்டல் உரிமையாளர்கள் கண்டும் காணாமல் இருந்து வருவதால் அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்து வருகின்றனர். இதில் தற்போது ஹோட்டலில் பயன்படுத்தப்பட்டு அதில் இருந்து வெளியே வரும் கழிவு நீரை முறையாக பராமரிக்காமல் சாலையில் செல்வதால் அவ்வழியே பொதுமக்கள் செல்ல முடியாத சூழ்நிலை உருவாகி உள்ளது. இவ்வாறு ஹோட்டலில் இருந்து வெளியே வரும் கழிவு நீரால் சாலையில் தேங்கும் நிலையில் கொசு அதிகமாக உற்பத்தியாகிவிடும். இவற்றை சரியான முறையில் பராமரிக்காவிடில் செடி கொடிகள் அதிக அளவில் வளர்ந்து இப்பகுதியில் ஒரு மறைவான இடமாக மாறி வரும் பட்சத்தில் பேருந்து நிலையத்தில் அதிக பொதுமக்கள் புழக்கம் இருப்பதால் இப்பகுதியில் சிறுநீர் மற்றும் மலம் கழிக்க மறைவான இடமாக பயன்படுத்தி வருகின்றனர். அருகில் உள்ள பள்ளிவாசலில் தொழுகைக்காக வரும்போது அதிக துர்நாற்றம் வீசுவதால் அப்பகுதியில் செல்ல பொதுமக்கள் சிரமப்பட்டு வருகின்றனர். எனவே இவற்றை தாராபுரம் நகராட்சி நிர்வாகம் உடனடியாக ஆய்வு செய்து சம்பந்தப்பட்ட ஓட்டல் உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அங்குள்ள பொதுமக்கள் தெரிவித்து வருகின்றனர்.